எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட பதிவில் ஜகத்குரு மஹாத்மியம் அப்படின்னு ஒரு புதிய பதிவு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ரொம்ப அற்புதமாக நமக்கு இந்த சாதுர்மாசிய சமயத்தில் குருநாதருடைய மகாத்மியங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த ஜகத்குரு மகாத்மியம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம யாரை பற்றி பார்த்துட்டு வர போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ சஸ்பென்ஸாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம அன்றைக்கே பார்த்த மாதிரி குருநாதரோட மகாத்மியம் எவ்வளவு சொன்னாலும், எவ்வளவு கேட்டாலும், எவ்வளவு படித்தாலும், எவ்வளோ பாராயணம் பண்ணினாலும் தெவிட்டாத ஒரு தெள்ளமுது தான் இந்த குருநாதரோட மகாத்மியம். அப்படிப்பட்ட குருநாதரோட மகாத்மியம் வழியாக குரு அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிண்டு அடியேன் இப்போ அந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். பகவான் பரமேஸ்வரன் கைலாச மலையில ஜம்முன்னு அப்படி உட்கார்ந்துருக்கார். எப்படி உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி ரூபமா உட்கார்ந்துருக்காராம். அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி கோலம் ரொம்ப அழகான கோலம். தட்சிணாமூர்த்தி பத்தின அந்த ஸ்தோத்திரத்துல ஆச்சாரியால ஆதிசங்கர பகவத் பாதாள் ரொம்ப அழகா எழுதியிருக்கார். தட்சிணாமூர்த்தியோட கோலம் எப்படி இருக்கும், தட்சிணாமூர்த்தியை சுத்தி யாரெல்லாம் இருப்பா, முக்கியமா தட்சிணாமூர்த்தி குரு ரூபமா இருந்து நமக்கெல்லாம் உபதேசம் பண்ணக்கூடிய அந்த உபதேசம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா ஆதிசங்கரர் எழுதியிருப்பார். அந்த ஸ்லோகத்தை நம்ம முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபர்தரா அந்த ஜகத்குரு மகாத்மியத்துக்குள்ள நம்ம பிரவேசம் பண்ணலாம். மௌனவ்யாக்யா பிரகடித பரபிரம்ம தத்துவம் யுவானம் வர்ஷிஷ்டாந்தே வசத் ஹிருஷிகணே ஆவ்ருதம் பிரம்மனிஷ்டைः ஆச்சார்யேந்திரம் கரகலிதசின்முத்ரமானந்தமூர்த்திம் ஸ்வாத்மா ராமம் முதிதவதனம் தட்சிணாமூர்த்திமீடே. சித்ரம் வடதரோர்மூலே விருத்தா சிஷ்யா குருர்யுவா குரோஸ்து மௌனம் வியாக்கியானம் சிஷ்யாஸ்து சின்ன சம்சயா.
ரொம்ப அழகான ஸ்லோகங்கள். மௌன வியாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம் யுவானம் வர்ஷிஷ்டாந்தே வசத் ஹிருஷிகணை ஆவிருத்தம் பிரம்மனிஷ்டை. மௌனத்தை சாதனமாக வச்சுண்டு, மௌனத்தையே வாக்கா வச்சுண்டு, அந்த மௌனத்தையே வெளிப்படுத்தக்கூடிய குருநாதர் ஒருத்தர் இளமை ரூபமாக உட்கார்ந்துருக்காராம். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கார்னா, பரபிரம்ம தத்துவம் எதுவோ அதை தன்னோட சிஷ்யர்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள அப்படி தட்டி எழுப்பக்கூடிய குருநாதராக உட்கார்ந்துருக்கார். ஆனால் அந்த குருநாதர் ரொம்ப இளமையானவராக இருக்காராம். அவரை சுற்றி யாரெல்லாம் இருக்கா? வர்ஷிஷ்டாந்தே வசத் ஹிருஷிகணைர் ஆவிரதம் பிரம்மனிஷ்டை. பிரம்மனிஷ்டைனா என்ன? பிரம்ம பிரம்ம நிலையில நம்ம லயிக்கணும், பரபிரம்ம தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு விரும்பக்கூடிய நிறைய ரிஷி கணங்கள், முனி கணங்கள், யோகிகள், தபஸ்விகள் எல்லாரும் அந்த குருநாதரை சுற்றி உட்காந்துருக்கா. அவள்லாம் எப்படி இருக்காளாம்? பழுத்த பழமா வயசானவாளா இருக்காளாம். சிஷ்யர்கள் எல்லாம் வயசானவாளா இருக்கா. அந்த குருநாதர் இளமையா யுவனா இருக்காராம். அவர் யார்? ஆச்சாரியேந்திரம். குருநாதருக்கெல்லாம் குருநாதரா இருக்கார். ஆச்சாரியேந்திரம் கரகலித்த சின்முத்ரம் ஆனந்தமூர்த்தி. கையில் என்ன வச்சுட்டு இருக்காருன்னா சின்முத்ரை அப்படிங்கிற ஒரு முத்திரையை காட்டுறாராம். அப்போ வாக்கு எப்படி இருக்கு? மௌனமா இருக்கு. சரி, சைகையாவது பண்றாரா? அதுவும் இல்லை, சின்முத்திரையை காட்டின்னு இருக்காராம். ஸ்வாத்மா ராமம் முதித்த வதனம் தட்சிணாமூர்த்தி மேடே. ஆனா அப்படி இருந்தாலும் மௌனமாவும் இருக்கார், சின்முத்திரையை காட்டின்னு இருக்கார். எப்படி இருக்காராம்? ஸ்வ ஆத்மா ராமம், தனக்குள்ளேயே ஆத்மாராமனா இருக்காராம். தானே ஸ்வயம் பிரகாஷன் மாதிரி தானே பரபிரம்மத்துல ஜொலிச்சுண்டு அப்படி இருக்காராம். முதித்த வதனம், சிரிச்ச முகமா இருக்காராம். நிறைய பேர் டீச்சர்ஸ் எல்லாம் திட்டுவா, அடிப்பா. சிஷ்யர்களுக்கெல்லாம் சரியா வரல, ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பாடம் சரியா வரல அப்படின்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பா, அந்த ஸ்டூடெண்ட்ஸை போட்டு திட்டுவா. ஆனால் இந்த குருநாதர் இருக்காரே, அவர் திட்டவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, அவளுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல, ரொம்ப சிரிச்ச முகமாக இருக்காராம். அப்படிப்பட்ட குருநாதர் யாருப்பா அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தியாம்.
பரவாயில்லையே, அவர்கிட்டே நம்ம எல்லாம் கற்றுக்கலாமே, அவர்கிட்ட தான் எல்லாம் கற்றுக்க முடியும். அவர்கிட்ட கற்றுக்காத ஒன்று நம்ம வேற யார்கிட்டையும் கற்றுக்க முடியாது. அதே சமயம் தட்சிணாமூர்த்தியாக இருக்கிற அந்த குருநாதர்கிட்ட கத்துண்டாச்சுன்னா அதுவே நமக்கு போதும், வேற யார்கிட்டையும் கற்றுக்க வேண்டிய அவசியமும் இல்லையா. அந்த அளவுக்கு பரபிரம்ம தத்துவத்தை விளக்கக்கூடிய குருநாதரா அவர் உட்கார்ந்திருக்கார். அடுத்த ஸ்லோகம், சித்திரம் வட்டத்தரோர் மூலே விருத்தா சிஷ்யா குருர் யுவா. ரொம்ப அழகா ஒரு காட்சி இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னா, வட்டத்தரோர் மூலே, வட்ட விருட்சம் அப்படின்னா வட்டத்தரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆலமரம், பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தை சுத்தி நிறைய சிஷ்யர்கள் உட்கார்ந்துருக்கா. அவள்லாம் எப்படி இருக்கா? வயசான விருத்தா சிஷ்யா. விருத்தர்கள்னா கிழவர்கள் அப்படின்னு அர்த்தம். கிழவர்களா இருக்கக்கூடிய நிறைய சிஷ்யர்கள் உட்கார்ந்துருக்கா. அவளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருநாதர் யாரு? மறுபடியும் இங்க சொல்றார் குருர் யுவா. குருநாதர் சின்ன வயசுக்காரரா இருக்காராம். அவர் எப்படி சந்தேகத்தை தீர்த்து வைக்க போறார்? வயசானவாளுக்கே புரியல, அந்த வயசானவாளுக்கு புரியாததை இந்த சின்ன வயசுக்காரர் எப்படி தீர்த்து வைக்க போறார் அப்படின்னு பார்த்தா அடுத்த அடுத்த வரி சொல்றார். அந்த குருநாதர் எப்படி தெரியுமா அந்த சந்தேகமெல்லாம் தீர்த்து வச்சார்? அந்த அந்த சிஷ்யர்களுக்கெல்லாம் நிறைய சந்தேகம் இருந்ததாம். அவெல்லாம் போய் நிறைய கேள்விகள் கேட்குறா குருநாதர்கிட்ட. அதுக்கெல்லாம் சேர்த்து அவர் ஒரே பதில் சொன்னாராம். என்ன சொல்றார்? அந்த ஒரு பதில்லையே அவளோட எல்லா சந்தேகமும் தீர்ற மாதிரியான பதில் சொன்னாராம். அது என்ன பதில்? அப்படி ஒரு பதில் என்னன்னா, குரோஸ்து மௌனம் வியாக்கியானம். அவர் என்ன வியாக்கியானம் பண்ணினார்? குருநாதர் நிறைய விளக்கம் கொடுக்கணுமே, நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கணுமே, நிறைய சொல்லணுமே. அப்படி என்ன சொன்னார்? என்ன வியாக்கியானம் பண்ணினார்னா, குரோஸ்து மௌனம் வியாக்கியானம். மௌனத்தையே வியாக்கியானமா பண்ணினாராம். ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? சிரி சிரிப்பா வர்ற மாதிரி இருக்கு நம்மளுக்கு. ஆனா அடுத்த வரி ஆச்சரியமா இருக்கும். குருநாதர் மௌனமா இருந்து வியாக்கியானம் பண்றார். அதை கேட்டு அந்த மௌனத்தை பார்த்தே சிஷ்யாஸ்து சின்ன சம்சயம், சிஷ்யர்களுக்கு ஏற்பட்ட சம்சயங்கள், அதாவது சந்தேகங்கள் எல்லாம் ஒரு க்ஷணத்துல தீந்து போயிடுதான். எதுக்காக இப்போ ஆரம்பத்துல நம்ம மௌனத்தை பத்தி இவ்வளோ விளக்கம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, மௌனத்தால தீர்த்து வைக்க முடியாத சந்தேகம் எதுவுமே இல்லை. மௌனத்தால கொடுக்க முடியாத பதில் வேற எதுலையும் இல்லை.
எல்லா கேள்விகளுக்கும் அந்த மௌனம்ங்கிறது எப்படி பதிலாக இருக்குது அப்படின்னா, நம்ம நார்மல் லைஃப்லேயே பார்க்கலாம். நிறைய பேர் ஏதாவது ஆர்கியூமெண்ட் பண்ணுறா, குடும்பத்துக்குள்ளேயே நிறையா குழப்பங்கள் வருது, சண்டை வருது, நம்மளை யாராவது திட்டுறா அப்படின்னா நம்ம மௌனமாக இருந்துட்டோம், மௌனமாக எந்த விதமான ஆர்கியூமெண்ட்டும் இல்லாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த மௌனம் இருக்கே அது மிகப்பெரிய ஒரு மொழியாக இருந்து அவளுக்கு புரிய வச்சிடும். அதுக்காக எல்லா நேரத்துலையுமே நம்ம பேசாமல் இருந்துடலாமா அப்படின்னா அப்படி இருக்கக்கூடாது. சரியான பாயிண்ட் நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி தான் ஆகணும். ஆனால் நம்மளை புரிஞ்சுக்காம கண்ணா பின்னான்னு கத்தின்னு இருக்கிறவா, காய்ச்சி மூச்சுன்னு கத்தின்னு இருக்கிறவா இல்லை, அல்லது தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடியவா, தேவையில்லாத துர்சங்கத்தில் இருக்கக்கூடியவா அப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்த விட்டு நம்ம மௌனமாக நகர்றது மட்டுமே தான் மிகப்பெரிய ஒரு சிறந்த சாதனம். அப்படிப்பட்ட மௌனத்துக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய குருநாதராக இருக்கக்கூடிய குரு, குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. அந்த தட்சிணாமூர்த்தி கோலத்தில் இருந்த பகவான் பரமேஸ்வரன் அப்படி மெல்ல கண் திறந்து தன்னை சுற்றி இருக்கிறவாளை பார்க்குறார். கைலாசத்தில் அற்புதமான கோலம், நிறைய முனிவர்கள், ரிஷிகள், அது மட்டும் இல்லை பிரம்மா, விஷ்ணு, நாரதர், இன்னும் கந்தர்வர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள் எல்லாரும் பகவான் பரமேஸ்வரனை சுற்றி நின்னுண்டு ரொம்ப கவலையோட பார்த்துட்டு இருக்காளாம் அவர். தேவகணங்கள் ஒரு பக்கம் அப்படி கவலையோட நின்று பார்த்துட்டு இருக்கா. எதுக்காக இவாள்லாம் கவலைப்படுறா, எதுக்காக பகவான் பரமேஸ்வரனை இவா எல்லாருமா ஒன்று சேர்ந்து பார்க்க வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுட்டு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.